Format numerology அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும். அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும். இப்போ இவங்க படிக்கும்போது கூட எடுத்துக்கிட்டால் கூட இவங்க படிக்கிறாங்க நூறு பர்சன்ட் இருக்குது, இதில் நாற்பது பர்சன்ட் படிப்பாங்க, அறுபத்தஞ்சு மார்க் எடுப்பாங்க. அறுபது பர்சன்ட் எடு படிப்பாங்க, எண்பத்தஞ்சு அவங்களுக்கு தெரியும் நம்ம இவ்வளோ தான் படித்த மார்க் தான் ரைட்டு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னாக்கா பதினேழு அப்படி ஒரு கணக்கு.
எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து கஷ்டத்தை தாண்டினதுக்கு பிறகுதான் சந்தோஷம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் சார்?
பதினேழு ஏழு பதினாறு இருபத்தஞ்சு எதுவுமே சொல்லலை அப்படின்னாக்கா அந்த இடம் பெயர்தெல்லாம் அவங்களுக்கு தான் இருக்கும்.
திருவருள் டிவி நேயர்களுக்கு நர்மதாவின் அன்பான வணக்கம். நம்மளுடைய சேனல்ல தொடர்ந்து பல்வேறு விதமான ஆன்மீக தகவல்கள் பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நம்ம பார்க்க போற இந்த ஒரு பதிவு எதை பத்தி இருக்க போகுது அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, நமக்கு ஃபார்மட் நியூமராலஜியில் இருக்கக்கூடிய சந்தேகங்களுக்கு தெளிவான பதில் கொடுக்கறதுக்காக நம்ம கூட இன்னைக்கு ஃபார்மட் நியூமராலஜியினுடைய தந்தை டாக்டர் Mahha Dan Shekar Raajha அவர்கள் இணைஞ்சிருக்கிறாங்க. வணக்கம் சார்.
வணக்கம்மா.
ரொம்ப மகிழ்ச்சி சார் எங்களுடைய நிகழ்ச்சிக்கு வந்ததுல. சார், இப்ப வந்து ஃபார்மட் நியூமராலஜி அப்படின்ற ஒரு விஷயத்தை வந்து நம்மளுடைய மக்களுக்கு கொண்டு வந்த ஒரு தந்தையா விளங்கக்கூடியவங்க நீங்க சார். அந்த ஃபார்மட் நியூமராலஜில உலக மக்களே வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு ஒரு ரகசிய பொக்கிஷம் நான் வச்சிருக்கேன் அப்படின்னா எந்த விஷயத்தை எங்களுக்காக நீங்க சொல்லுவீங்க சார் பொக்கிஷமா?
ஆமாம், எண்களிலே நிறைய விஷயங்கள் நான் ஆராய்ச்சி பண்ணி கொடுக்கப்பட்டு அது புத்தகம் மூலியமாக வெளியிட்டிருக்கேன்.
ம்
இதில் உலகமே வியக்கிற அளவுக்கு என்ன இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னாக்கா, ஒரு ஃபேமிலி இருக்குது, அந்த ஃபேமிலிக்குள்ளே இந்த நம்பர் கட்டாயம் இருந்தே ஆகணும்.
ம்
அந்த நம்பர் இல்லாமல் அந்த ஃபேமிலியில் யாருக்குன்னே ஒருவருக்கு அந்த கட்டாயம் இருக்கும். இது நம்ம வெறும் மெட்ராஸு, தமிழ்நாடு, இந்தியா அப்படிலாம் கிடையாது. நீங்கள் வெளிநாட்டில் போயிட்டு வெள்ளைக்காரர்கிட்ட போய் பார்த்தா கூட அது இருக்கும். ஒரு ஃபேமிலிங்கிறது எல்லாத்தையும் தான் குறிக்கும். அந்த வகையில் பார்த்தா அது என்னென்ன நம்பர் இருக்கும் கட்டாயம் இருந்தே ஆகும். ஒன்று ரெண்டாம் நம்பர், இல்லை பதினொன்று, இல்லை இருபது, இல்லை இருபத்தொம்போது, இந்த காம்பினேஷன் உள்ள ரெண்டாம் நம்பர். இல்லைன்னா ஏழு, இல்லைன்னா பதினாறு, இல்லைன்னா இருபத்தஞ்சி, இந்த காம்பினேஷன் ஏழு காம்பினேஷன். இல்லைன்னா எட்டு, பதினேழு, இருபத்தாறு, இந்த காம்பினேஷன். அப்போ டூ ஒன் செவன் எயிட், இந்த மூணு நம்பரும் இல்லாமல் ஒரு ஃபேமிலியே உலகத்தில் எங்கேயுமே கிடையாது.
அது எப்படி சார் பர்டிகுலரா கண்டிப்பா இந்த ஒரு நம்பர்ல இருக்கக்கூடியவங்க ஒரு தேதியில பிறந்தவங்க கண்டிப்பா ஒரு வீட்டுல இருப்பாங்கன்றத ஷுவரா சொல்ல முடியுது?
ஆமாம், இப்போ நம்ம நிகழ்ச்சியை பார்க்கும்போதே அவங்களே அவங்க செக் பண்ணிக்கிட்டோம் இருக்காங்களான்ட்டு.
ம்
ஆ கண்டிப்பாக எங்கள் வீட்டில் இருக்காங்க, நாங்கள் பதினொன்றுங்க, நாங்கள் ரெண்டுங்க, நாங்கள் பதினாறுங்க, நாங்கள் இருபத்தாறுங்க, ஏதாவது ஒன்று சொல்லலாம். ஆனால் இல்லாமல் இல்லைங்கிறது தான்.
எப்படி இருப்பாங்க, ஏன் இருப்பாங்க, எதுக்கு இருக்கணும், இருக்க வேண்டிய கட்டாயம் என்ன? இப்போ ஒன்றுலேருந்து ஒம்பதுன்னா ஏதோ ஒரு நம்பர் இருக்கணும் தானே அப்படின்னு சொல்கிறதும் இருக்குது.
ம்.
ஆனால் எஸ்பெஷலி இந்த நம்பர் ஏன் இருந்தே ஆகணும் அப்படின்னாக்கா ஒரு ஃபேமிலி. ஏன்னா இந்த நம்பர் மூலியமாக தான் இறைவனுடைய பிளேயிங்கே இருக்குது.
ம். என்ன மாதிரி ப்ளே பண்ண காத்திருக்காரு சார்?
அதுதான் என்ன மாதிரி பிளேயிங் தான். இதில் வந்து என்ன அப்படின்னு கேட்டிங்கன்னா, அந்த ஒவ்வொரு நம்பருக்கும் ஒரு ஆக்ட் ஒரு ரியாக்ட் இருக்கும்.
ம்.
இப்போ ரெண்டு காம்பினேஷன் எடுத்தீங்கன்னா ரெண்டு பதினொன்று இருபது இருபத்தொம்பது அந்த மாதிரி ஒரு காம்பினேஷன் எடுத்தால் அது ஒரு வந்து என்ன எதுக்காக இருக்கணும், அது இருந்தாக்கா அந்த ஃபேமிலியில் என்ன, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி இருந்தால் என்ன, எட்டு பதினேழு இருபத்தாறு இருந்தால் என்ன. இந்த நம்பரை வந்துட்டு அவர் எதுக்காக கொடுக்குறாரு, ஏன் இருக்க வைக்கணும், வேர்ல்டு ஃபுல்லாக ஒவ்வொரு ஃபேமிலிக்காக ஏன் யாரேனும் ஒருத்தர் ஏன் இருக்க வைக்கணும் அப்படின்னா, அந்த ஃபேமிலி இதுக்கு முன்னாடி ஜெனட்டிக் முன்னோர்களுடைய லைஃப்பை அப்படியே அதுக்குள்ளே அது ரிப்பீட் வருது.
ம்.
ஃபஸ்ட் கிளாஸாக எந்த வித இடர்பாடு இல்லாமல் லைஃப்பை ஸ்மூத்தாக போய் கொண்டு இருக்கிற ஒரு ஃபேமிலின்னு ஒன்று இருக்கும். அவங்களுக்கு என்ன நம்பர் கொடுக்கலாம் அப்படின்னு ஒரு கணக்கு வச்சுப்பார்.
ம்.
ஃபேமிலிக்குள்ளேயே பல ப்ராப்ளத்தை உருண்டோடி ஒன்றுக்கிட்டு இருக்கிற அப்படின்னு சில ஃபேமிலி இருக்கும். அதை சில நம்பர் வச்சுருப்பார்.
ம்.
பிகினிலேருந்து அந்த கஷ்டத்தையும் பார்த்தாலும் பிறகு பின்னால் பிற்காலத்தில் ஃபஸ்ட் லைஃப்பில் கஷ்டத்தை அனுபவிச்சு செகண்ட் லைஃப்பில் வந்துட்டு செகண்ட் ஆஃப் லைஃப் அதில் ஃபஸ்ட் கிளாஸ் லைஃபு பெரிய சக்ஸஸ் பார்க்க இப்படி வகையை பிரிச்சுக்கிட்டார்.
ம்.
பிரிச்சுட்டு அவங்களுக்கு என்ன மாதிரி நம்பர்னு கொடுக்கும் போகும்போது இந்த நம்பரை உள்ள இது இல்லாமல் எந்த ஃபேமிலியும் இல்லை.
ம். இப்ப நீங்க சொன்ன மாதிரி இந்த தேதிகள்ல பிறந்தவங்களுடைய லைஃப் ரொம்ப ஸ்மூத்தா போகும் அப்படின்னு ஒரு ஃபேமிலியை செட் பண்ணிருக்காங்க. அண்ட் வந்து ஃபர்ஸ்ட் ஹாஃப் நல்லாவும் ஃபர்ஸ்ட் ஹாஃப்க்கு பிறகு ரெண்டாவது ஹாஃப்ல வந்துட்டு கொஞ்சம் ஸ்ட்ரகிள் இருக்கிற மாதிரியும் ஒரு ஃபேமிலி இருப்பாங்க அப்படின்றத செட் ஆஃப் நம்பர் சொல்லியிருக்கீங்க. இப்போ வந்து எங்களுக்கு தெரிஞ்சுக்க நினைக்கிறது என்னன்னா, எந்த நம்பர்ஸ் இருக்கக்கூடிய அந்த ஃபேமிலி வந்து ஹாப்பியா இருப்போம்.
ஆமாம், கண்டிப்பாக. இதில் வந்துட்டு பார்த்தீங்கன்னாக்கா நல்லா ஹாப்பி, முதல்ல சொன்ன மாதிரி இந்த ஹாப்பியாக லைஃப் இயர்ஸ் போகிறதுக்கு என்ன நம்பர் பதினொன்று ரெண்டு இதெல்லாம் வித்து ஹாப்பியாகவே போயிட்டுருக்கும்.
ம். ம்.
ஸோ அது ட்ரெடிஷ்னலாக ஜெனட்டிக் இதுவுமா அவங்களுக்கு வந்துட்டு வித்து லக்கு அதிர்ஷ்டத்தையும் சேர்த்து கொடுப்பார்.
ம்.
அவங்க எதை என்ன நினைக்கிறாங்களோ நினச்ச மாதிரி அப்படியே நடக்கும்.
ம். இந்த ரெண்டு பதினொன்னு ஃபேமிலியில வரக்கூடிய நம்பர்ஸ்.
ஆமாம், நினச்ச மாதிரியே இருக்கும்.
ம். ம்.
இல்லை ரெண்டு பதினொன்றுக்கு தான், அதுலேயே இருபது இருபத்தொம்பது பிரிச்சுட்டார்.
ஓ இந்த ரெண்டு நம்பர்ஸ்க்கு மட்டும்தான்.
அதுலேயே அவங்களுக்கு வந்துட்டு அந்த ப்ளஸ் லக்கு இருக்கும். இந்த லக்கு என்னன்னாக்கா, இப்போ இவங்க படிக்கும்போது கூட எடுத்துட்டா கூட இவங்க படிக்கிறாங்க நூறு பர்சன்ட் இருக்குது, இதில் நாற்பது பர்சன்ட் படிப்பாங்க, அறுபத்தஞ்சு மார்க் எடுப்பாங்க.
ம்.
அறுபது பர்சன்ட் எடு படிப்பாங்க, எண்பத்தஞ்சு அவங்களுக்கு தெரியும் நம்ம இவ்வளோ தான் படித்த மார்க் தான் ரைட்டு அப்படின்ட்டு போயிடுவாங்க. ஒர்க்கிங்லேயும் வரும்போது அதான், பிஸ்னஸ் பண்ணும்போது அதுதான், லைஃப்பை லீட் பண்ணும்போது அதே தான். ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் அதிர்ஷ்டம் தான், இது இல்லைன்னா சொல்ல முடியாது. இதை தாண்டி அவங்க லைஃப்பில் அவங்க என்னென்ன கிடைக்குன்னு நினைக்கிறாங்களோ அதை தாண்டியே கிடைக்கும்.
ம்.
மற்றவங்களுக்கு நாற்பத்தஞ்சு வயசில் கார் வேணும்னு நினச்சி நாற்பத்தஞ்சு வயசுல தான் கார் கிடைக்கும், இவங்களுக்கு இருபத்தஞ்சு வயசில் கார் கிடைச்சிடும். அப்படி
ம்.
ஸோ இது ஒரு கைண்ட் ஆஃப் அதிர்ஷ்டம் தானே. அவங்க ஹார்ட் ஒர்க்கை அவ்வளோ பண்ணி தான் அவங்களுக்கு கிடைக்குது, இவங்க பண்ணாமலே கிடைக்குது. ஹார்ட் ஒர்க் பண்ணால் தான் கிடைக்கும். ஹார்ட் ஒர்க் பண்ணணும்னு அவசியம் இல்லை.
ம்.
அப்படி பண்ணாமல் ஒரு இது கிடைக்குதுன்னா அது அதிர்ஷ்டம் தான். அது
ஆ, ஆனா சார் எனக்கு ஒரு சந்தோஷம் என்னன்னா, நான் பிறந்த தேதி ரெண்டாம் தேதி, மாசம் பதினோராவது மாசம்.
ஓ ஓ
அப்ப நல்லா இருக்குமா சார்? மனசை ஆறுதல் படுத்திக்கலாமா?
இல்லை, நான் இப்போ பேசுகிறதெல்லாம் உங்களுக்காகவே பேசலை.
ம். இல்ல உங்களுக்கு தெரியாது என்னுடைய டேட் ஆஃப் பர்த் என்ன அப்படிங்கிறது.
இல்லை தெரியாது, நான் உங்களுக்காகவே பேசலை, பொதுவாக உலகத்துக்காக பேசுகிறேன். அதில் உங்கள் நம்பர் இருக்குது, அது உங்களுக்கு தான் பொருந்தாது.
எஸ் சார்.
ஏன் இப்போ அதிர்ஷ்டகரமான லைஃபோடு தானே இருக்கிறீங்க.
கடவுள் அருளால் எல்லாம் நல்லா இருக்கு சார்.
ஆ அப்புறம் அதை தான் நானும் சொல்லிகிட்டு இருக்கிறேன். ஏன்னா உங்கள் டேட்டை பற்றி எனக்கு தெரியாது.
ம்.
அதனால் வந்துட்டு இது நீங்கள் நினச்சது தாண்டி தான் நடக்கும். உங்களுக்கு நினச்சதை தாண்டி தான் கிடைக்கும், கிடைச்சிருக்கும். அதில் மாற்று கருத்தே இருக்காது. ஆனால் உங்கள் வீட்டிலே திருப்பி வேறு ஒருத்தர் நம்பர் இருப்பார், நீங்கள் கிடைச்சா உங்கள் பேரண்ட்ஸ் ஓகேன்னுவாங்க, அவங்க கேட்டால் இல்லைன்னுவாங்க, அதுக்கு ஏதோ ஒரு காரணம் சொல்லுவாங்க. இதுதான் அதிர்ஷ்டங்கிறது. அதே நேரத்தில் அதே வீட்லேயோ இல்லை பக்கத்து வீட்லேயோ வேறு ஒரு நம்பருக்கு யாருக்கோ ரொம்ப டஃப்பான லைஃபு, ஃபஸ்ட்டு ரொம்ப கஷ்டப்பட்டுட்டு பின்னாடி தான் அந்த கஷ்டத்துக்கு தாண்டி அவங்களால வந்துட்டு லைஃபு ஃபஸ்ட் கிளாஸ் லைஃப்பை பார்க்கணும் அப்படின்னாக்கா அது பதினேழு அப்படி ஒரு கணக்கு இருக்குது.
ம். எந்தெந்த நம்பர்ஸ் எல்லாம் வந்து அஹ், கஷ்டத்தை தாண்டினதுக்கு பிறகுதான் சந்தோஷம் அப்படின்ற ஒரு வாழ்க்கையை கொடுக்கும் சார்?
பதினேழு.
பதினேழு.
ஆமாம். ஏங்க பதினேழு இருக்கு, அப்போ எட்டு இருபத்தாறுலாம் இருக்குமே, அது பை பர்த்லேருந்து கடைசி வரைக்கும் இருப்பாங்க.
ஆ.
அது அந்த லைஃப்பை வந்துட்டு எல்லாமே இருந்தால் கூட பர்சனலாக அவங்க ஸ்ட்ரகிள் பண்ணிக்கிட்டே தான் இருப்பாங்க.
ஆ. ம்.
ஸ்ட்ரகிளுங்கிறது இருக்கோ இல்லையோ, அவங்கள பொறுத்த வரைக்கும் ஸ்ட்ரகிளாக இருக்கிறாம ஒரு பிரமையிலே வாழ்ந்துட்டு இருப்பாங்க.
அதான் நம்ம கிட்ட எந்த பிரச்சனையுமே இல்லாம ஒரு லைஃப் இருந்தா எதையாவது ஒண்ணு யோசிச்சு மனசு வந்து இது மாதிரி நம்ம டவுன் ஆக்கிக்கோம்ல அந்த மாதிரி.
அது அவங்களுக்கு பதினேழு வந்து எல்லாத்தையும் டேக் கேர் ஆகிட்டு போயிட்டே இருப்பாங்க.
ஆஹ்
அதில் அதாவது இந்த நம்பர்லேயே எல்லாம் நிறைய வேறுபாடெல்லாம் இருக்குது. இருந்தாலும் பொதுவானது வந்து நம்ம கேள்விக்கு ஃபஸ்ட் ஹாஃப் ரொம்ப ஸ்ட்ரகிள் பண்ணாலும் செகண்ட் ஹாஃபு நல்லா லைஃப்பை வந்துட்டு ஃபஸ்ட் கிளாஸாக லைஃபு வித்து ஃபேமிலியரோட வித்து ஃபேமோட வித்து எல்லாமே நிறைஞ்சிருந்தா இருக்கும். அது பதினேழு தான். மீதி எட்டு இருபத்தாறுக்கு இருந்தால் கூட அவங்க வந்து அந்த லைஃப்பை வந்துட்டு தங்களுக்கு ஃபுல்ஃபில் ஆகலைங்கிற ஒரு மன வருத்தத்தோடயே தான் லைஃப் போகும்.
வருத்தத்திலே இருப்பாங்க. ம்.
அது சும்மா போகிற பிரம்மன்றதை தாண்டி பாதி உண்மை பாதி பிரம்ம இருக்கும்.
ம்.
இல்லைன்னு இல்லாமல் அவங்க வெறும் ஹண்ட்ரட் பர்சன்ட் அப்படியே இல்லை, பாதி உண்மையும் இருக்கும். மீதி வந்து டேக் ஓவர் பண்ணுறதுக்கு உண்டான கெப்பாசிட்டி அந்த நம்பருக்கு இருக்காது. செகண்ட் ஹாஃபில் நல்லா தான் இருக்கும் அவங்களுக்கு. இருந்தால் கூட இதுவும் சேர்ந்து கலந்துருக்கும். பதினேழு தான் பீரியட்டோடு இருக்கும். அது ஒரு அதுதான். இப்போது இந்த எண்கள் மூலியமாகவே இருக்குது. அப்போது ஏழு என்னமோ சொன்னீங்கல்ல, அது கொண்டு சொல்லலையே, ஏழு பதினாறு இருபத்தஞ்சி எதுவுமே சொல்லலையே அப்படின்னாக்கா அந்த இடம் பெயர்தெல்லாம் அவங்கள்ட்ட தான் இருக்கும்.
ம்.
இடம் பெயர்தல்னாக்கா மைக்ரேட் ஆயிடுது, ஒரு இடத்துலேருந்து அங்கேயே இருக்க மாட்டாங்க. நீங்கள் உலகம் ஃபுல்லாக பாருங்கள், அந்த தேதியில் போகிறவங்க ஒரு இட பிறந்தது ஒரு இடமா இருக்கும், செட்டில் ஆகிறது ஒரு இடம் இருக்குமோ, அது ஒரு ஊராக இருக்கலாம், இல்லை ஒரு நாடே இருக்கலாம். இது வந்து உலகம் ஃபுல்லாக எல்லாத்துக்கும் இருக்கும். ஏன்னா ஒரே இடத்துல எல்லாத்தையும் போட்டு தம் பண்ண வைக்க மாட்டார் கடவுள். நீ இங்கே பிறந்தே இங்கே இல்லை, அங்கே போயிரு. இப்போ நான் இருக்கிறேன், நான் பிறந்தது மதுரை, மதுரையில் இருக்கேன் இல்லை. இப்போ சென்னைக்கு வந்து அறுபது வருஷம் மேலே ஆகுது. பேரண்ட்ஸ் அப்படியே வந்துட்டாங்க. இப்படி ஏதாவது ஒரு இடத்துல மைக்ரேட் ஆகிடணும், இருக்க விடாது.
ம். இந்த இருக்க விடாம பண்றதுக்கு என்ன காரணம் சார்?
அப்படி இல்லை. அப்போ உடனே நீங்கள் கேட்டாக்க, அப்போ நீங்கள் ஏழாம் தேதினா இல்லை இல்லை நான் பதினேழு தான்.
<laughs>
ஆனால் அந்த ஏழு எந்த இடத்துல இருந்தாலும் உள்ள வேலை செய்யும். அது எங்கே இருந்தாலும் இன்னொரு நம்பரோட கூட்டு என்ன இருந்தால் கூட
ஆ. அப்ப நீங்களுமே பூர்வீகத்துல இருந்து
எல்லாம் ஒன்று தான், அது வரத்தான் செய்யும். அது யாராக இருந்தாலும் இருக்கும். பியூர் நம்பர் இருந்ததுனாக்கா ஹண்ட்ரட் பர்சன்ட்டு, இப்படி இருந்ததுனாக்கா அது ஒரு ஃபிஃப்டி பர்சன்ட்டு, மீதி ஃபிஃப்டி நமக்கு வந்துடும் இல்லையா. இதே விதியில் ஏழு இருந்ததுனாக்கா வெளிநாடு தான் கன்ஃபார்ம்டு இருந்தது ஒரு.
ம். இந்த விதியில ஏழுன்றதை நம்ம எதை வச்சு கணக்கிடலாம் சார்?
ஆமாம், தேதி மாதம் வருஷம்.
ம்.
தேதி என்ன நம்பரோ அதற்கு தனியாக கூட்டிக்கிங்க, மாதத்தில் என்ன இருக்கோ தனியாக கூட்டிக்கிங்க, வருஷத்தில் என்ன நம்பர் நாலு டிஜிட் இருக்கும், அதை நாலையும் கூட்டிகிட்டு அப்போ தேதி மாதம் வருஷத்தை மூணு கூட்டினா கடைசி நாலாவது நம்பர் வர்றது தான் விதி எண், அதான் ஃபேட்டு, அந்த டெஸ்டினி நம்பர் இருக்கிறது.
ம். ம்.
இந்த கேல்குலேஷன் தான் இருக்குது. ஏன்னா நம்ம லைஃப்பை வந்துட்டு எ எவ்வளவோ நம்ம தெரிஞ்சுக்கிற விஷயங்கள் தெரிஞ்சுக்கிட்டு இருக்கோம். முதல்ல உங்கள் லைஃப்பை நீங்கள் தெரிஞ்சுக்கிங்க.
<laughs>
நாம் எதுக்கு நோக்கி போகிறோம், வேலை செய்கிறோம், சாப்பிட்றோம், மீதி கொஞ்சம் டைம் இருந்ததுனாக்கா இது பண்ணுறோம், அப்புறம் என்டர்டெயின்மெண்ட்டுக்கு சில டூரிசம் மாதிரி போகிறோம், சுற்றுலா போகிறோம், அதெல்லாம் அதெல்லாமே எல்லாமே இருக்கட்டும்.
ம்.
நாம் எங் எது வாழ்க்கையில் எதை நோக்கி பயணிக்கிறோம், எதை நோக்கி போகிறோம், எதை செய்யணும் அப்படிங்கிறது அதை முதல்ல உங்களை நீங்கள் ரிசர்ச் பண்ணிக்கிங்க எல்லாருமே. அதை தெரிஞ்சுக்கிட்டு நீங்கள் லைஃப்பை லீட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு ஈஸியாக இருக்கும், எதுவுமே பாரமாக இருக்காது. ஸோ அதை நோக்கி பயணிக்க, அதை தெரிஞ்சுட்டு போங்க, ஈஸியாக இருக்குது, எல்லோரும் தெரிஞ்சுக்கணும்.
ஆ.
நம்ம நோக்கமே அதான்.
கண்டிப்பாங்க. இப்ப வந்து இப்படி ஒரு சீக்ரெட் இருக்கு. ஏன்னா வந்து எண்கள்ல பிறந்தவங்களுக்கான பலன்கள் என்ன அப்படின்றத நிறைய இடங்கள்ல நீங்க வந்து உங்க பதிவுகள்ல வந்து சொல்லியிருக்கீங்க. இருந்தாலும் வந்து ஒரு குடும்பத்துல இந்த மாதிரி ஒரு ஃபேமிலி நம்பர்ஸ், இந்த எண்கள் சார்ந்த எண்கள்ல தான் பிறந்திருப்பாங்க, கண்டிப்பா ஒரு ஃபேமிலியில இந்த இந்த எண்கள்ல இருப்பாங்க அப்படின்றத ஷுவரா சொல்றதுக்கு எவ்வளவு வருஷம் உங்களுக்கு ஆராய்ச்சி தேவைப்பட்டதுங்க ஐயா?
ஆமாம் ஆமாம், சரியான கேள்வி தான். அது பல வருஷம் நான் வந்து சின்ன வயசுலேயே இதில் வந்துட்டு கிட்டத்தட்ட நாற்பது வருஷம் ஆகுது நான் அந்த ஃபீல்டுக்கு வந்து.
ம்.
எனக்கு சிறு வயசுலேருந்தே வந்து இந்த மாதிரி ஒரு ஆராய்ச்சியை வந்துட்டு சின்ன சின்னதாகவே நான் செஞ்சுக்கிட்டு இருப்பேன் நான். அது எனக்குள்ளேயே அது அது இறைவன் கொடுத்ததுன்னு சொல்லிட்டா கூட இப்போ பார்த்தீங்கன்னா அப்போ அந்த காலத்தில் எங்கள் காலத்துல வந்து டூம் லைட்டு தான் இருக்கும்.
ஆ.
டூம் லைட்டு இப்போ எல்லாம் லைட்டிங்லாம் நேராகவே இது இருக்கும். அது டங்ஷன் அந்த உள்ள அந்த இலை மாதிரி இருக்கு இல்லைங்களா, அது பீஸ் ஆச்சுன்னு தூக்கி போட்டுருவாங்க. நான் என்ன செய்வேன், அதை மட்டும் அதை எடுத்துக்கிட்டு அதை ஒட்ட வச்சுட்டா எரியும். அது ஒரு முறை செஞ்சு பார்த்தா ஒட்ட வச்சுட்டா எரிஞ்சுது. அப்புறம் எல்லாரும் அதை என்னை கேட்க ஆரம்பிச்சாங்க, நீ கொண்டு வந்து கொடுத்து கொடுத்து என்னை சரி பண்ணி கொடுத்து. கொஞ்சம் டைம் எடுக்கும் எனக்கு, எப்படியும் ஒரு கால் ஹவர் அரை ஹவர் கூட ஆகும். அதை அப்படியே ஷேக் பண்ணி ஷேக் பண்ணி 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 கரெக்டாக ஒட்ட வச்சிருவேன். வச்சுட்டு ஒரு பத்து நிமிஷம் கையிலே பிடிச்சிட்டு இருப்பேன். அப்புறம் அந்த ஹீட் ஏறிச்சுன்னா ஒட்டிக்கிறோம், டக்குன்னு எடுத்துட்டா வெளியே வந்துடும். அது மாதிரி சின்ன மேட்ரு தான் அது. ஆனால் அது அது அந்த அந்த எனக்கு சின்ன வயசுலேயே அது பெருசாக பேசப்பட்டுச்சு. அது மாதிரி சின்ன சின்ன பண்ணுவோம். அப்புறம் ஒரு கட்டத்தில் மேத்தமெட்டிக்ஸு இப்போ பார்த்தீங்கன்னாக்கா இப்போ அப்படியே ஒரு சிங்கிள் டிஜிட்டில் நம்பர் இருக்குன்னா கூட்டினா ஈஸியாக கூட்டலாம்.
ம்.
டபுள் டிஜிட்டு கூட்டினாலும் ஆ கூட்டி தான் பாடுவோம். ட்ரிபிள் டிஜிட் ஃபோர் டிஜிட் நான் எது கூட்டினாலும் அப்படியே ஃபுல்லாகவே கூட்டுவேன் இப்போ கூட சரி.
ம்.
அதனால் வந்துட்டு அது எனக்கு பழகி போயிடுச்சு. அதனால் ஒரு மேத்தமெட்டிக்ஸில் நான் அப்படி இருந்தது. ஒரு கட்டத்தில் லைஃபே வந்து மேத்தமெட்டிக்ஸ் ஆயிடுச்சு.
ம். ஏன்னா இப்ப வந்து நியூமராலஜி அப்படின்ற விஷயம் வந்து நிறைய மக்களுக்கு வந்து தெரியுங்கய்யா. ஆனா இந்த Format Numerology அப்படின்றத வந்து முத முதல்ல நீங்க தான் அறிமுகப்படுத்துறீங்க அப்படின்றப்போ இந்த முறையை நீங்க எங்க இருந்து கத்துக்கிட்டீங்கய்யா?
இல்லை, உண்மையிலே இது எங்கேயும் கற்றுக்கலது, இறைவன் கொடுக்கப்பட்ட ஒரு விஷயங்கள் தான். காரணம் கேட்டாக்கா இதுக்கு முன்னோடிங்கிறது யாரும் இல்லை. எனக்கு முன்னாடி யாரும் எங்கள் ஃபாதரோ கிராண்ட் ஃபாதர் யாரும் வந்து இதற்குலாம் வரல. அவங்க இது வேறு. இது எனக்கு அறியாமலே நானே வந்துட்டு அதாவது இந்த ரிசர்ச்சிங் போது கடவுள் எனக்கு கொடுத்துருப்பாரு, இவன் கரெக்டாக இருப்பான்னு சொல்லி கொடுத்துருப்பாரு. அதான் உண்மை. ஏன்னா நம்ம வந்து நம்ம திறமையால் கற்றுக்கிட்டோம் அப்படின்லாம் சொல்கிறத விட இறைவனுடைய அவருடைய அனுகிரகத்தினால தான் வந்துட்டு அந்த ஒரு ஃபார்முலா மாதிரி கண்டுபிடிச்சேன். ஏன்னா இது அஸ்ட்ராலஜியை நான் எங்கேயுமே உள்ளே மிக்ஸ் பண்ணலை. அஸ்ட்ராலஜியில் ஒன்றுனாக்கா சூரியன், ரெண்டுனா சந்திரன், மூணு குரு, நாலு ராகு, அஞ்சு புதன், ஆறு சுக்கிரன், இப்படியே சொல்லிகிட்டே போகலாம். இதில் நான் அப்படி சொல்லாமல் வெறும் நியூமரிக்கல் எண்களையே ரிசர்ச் பண்ண கடைசியில் எது வேலை செய்யுதுன்னா இதுதான் செய்யுது.
இப்ப ரெண்டையும் நம்ம வந்து நம்மளுடைய நார்மல் நியூமராலஜியும் ஃபார்மேட் நியூமராலஜியும் வச்சோம் அப்படின்னா எது வந்து எவ்வளவு பர்சன்டேஜ்ல மக்களுக்கு வந்து ஒர்க் அவுட் ஆகுதுங்கய்யா உங்களுடைய பார்வையில?
இல்லை, எண்கள் தான், அதில் ஒன்றும் டவுட் இல்லை. காரணம் கேட்டிங்கன்னா அல்டிமேட்டாக இப்போ நீங்கள் ஜாதகத்தில் உள்ளே போயிட்டீங்கன்னா கூட ஜாதகத்தில் எதுவுமே பொய் சொல்ல வரல, அங்கே எல்லாமே உண்மை தான் இருக்குது.
ம். ம்.
ஆனால் அதையே பைபாஸ் பண்ணலான்னா நம்பர் தான்.
ம்.
இப்போ சேட்டன் பீரியட் நடக்குது, அந்த பீரியடில் நடக்கும் போகும்போது அந்த பீரியடே கூட நம்ம வந்துட்டு அதனுடைய தாக்கம், ஏன்னா அதுலேயே ரெண்டரை ரெண்டரை வருஷமாக இருக்கும். ஃபஸ்ட்டு ரெண்டரை வருஷம், செகண்ட் ரெண்டரை வருஷம், தேர்டு ரெண்டரை வருஷம், கால் பகுதி மூணு பாகமாக பிரிச்சிடும். அது ஒவ்வொரு பாகத்துலேயும் ரெண்டரை வருஷத்தையும் அவங்கள போட்டு க்ரஷ் பண்ணிடும். ஆனால் அதையே நம்ம ஃபார்மேட் நியூமராலஜியில் பேரை மாற்றிட்டு எழுதிட்டு வந்தீங்கன்னாக்கா சேட்டன் பீரியட் தாக்கம் இருக்காது. அப்போ எது பவர்ஃபுல்? அதில் இருக்கிறது என்னங்கிறது சொல்லுறாங்க சொல்கிறாங்க சொல்ல வராங்க, சொல்லி முடிச்சிடுறாங்க. அதுலேருந்து நம்ம பைபாஸ் பண்ணணும். ஒரு காலத்துலலாம் வந்து இன்றைக்கி முப்பது நாற்பது வருஷத்துக்கு முன்னாடி ஜாதகத்தை என்ன சொல்கிறாங்களோ தெரிஞ்சுக்கிட்டு ஏதோ ஒரு அவங்க ஃபேமிலியில் ஏதோ ஒரு மேட்டர் இருக்கும், அவங்களுக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்கும், அதையே நினச்சிக்கிட்டே கடைசி வரைக்கும் லைஃப்பை தகத்திட்டு போயிடுவாங்க.
ம்.
இப்போல்லாம் வந்துட்டு எங்கள் பிரச்சனை எங்களுக்கே தெரியும், நாங்கள் அது வெளியே வரோம், அதுக்கு வழியை சொல்லுங்கள், சொல்யூஷன் கொடுங்க அப்படிங்கிற ஒரு கட்டாயத்துக்கு கடந்த முப்பது வருஷமாக எல்லோரும் வந்துட்டாங்க. ஆமாம், எனக்கு ப்ராப்ளம் இருக்குது எங்களுக்கே தெரியுது, நான் இவ்வளோ ப்ராப்ளத்தை ஃபேஸ் பண்ணியிருக்கோம், நான் வெளியே வரணும், அதுக்கு வழியை சொல்லுங்கள், சொல்யூஷன் கொடுங்க, ரெமெடி கொடுங்க, அதுக்கு சால்வேஷன் என்ன வழி? அதுக்கு ஒரே வழி எண் கணிதம் தான், Format Numerology தான். இது வந்துட்டு கண்டுபிடிச்சது நானாக இருந்தாலும் இந்த எண் கணிதங்கிறது தமிழ் சித்தர் கற்கர் அவர் மூலியமாக தான் கண் உலகத்துக்கு அறிமுகப்பட்டது. அது பல ஆயிரம் வருடங்களுக்கு முன்னால். ஏன்னா சித்தர் வழிபாடு எதுவுமே பொய்க்காது, பொய் இருக்காது அவங்கள சேர்ந்து. ஸோ ஒரு கட்டத்தில் அப்படியே எண் கணிதத்தை அப்படியே நாளடைவில் எல்லாத்துக்கும் ஈஸியாக போய் அது என் ஃபார்மேட் வந்து ஒரு கட்டத்துலலாம் ஆரம்பத்துலலாம் வந்து ஒரு முப்பத்தஞ்சு நாற்பது வருஷத்துக்கு முன்னாடிலாம் நியூமராலஜிங்கிறது வந்துட்டு ஒரு எல்லாத்துக்கும் ஒரு பெரிய உச்சத்தில் இருக்கிறவங்கள தான் தொட முடியும்.
சராசரி மனுஷன் யாரும் ஃபார்ம் நியூமராலஜி பார்க்கணுங்கிற எனக்கு தெரியவும் தெரியாது, பார்க்கவும் முடியாது. சராசரி மனுஷனை இன்றைக்கி சாதாரண எல்லா கிளாஸ் மக்களும் பார்க்கலாங்கிறத நான் தான் கொண்டு வந்தேன். எல்லாருமே பார்க்கலாம், அதில் பவர் இருக்குன்ட்டு. அதனால் அது இல்லைங்க. இப்போ எம்ஜி ராமச்சந்திரன் புரட்சி தலைவர் கூட அவர் பேரை மாற்றினார் தான் அவர்.
ம்.
ஆமாம், அவர் பழைய பேரெல்லாம் பார்த்தீங்கன்னாக்கா எம்ஜி ராமச்சந்திரர், நாடோடி மன்னன் படத்தில் எம்ஜி ராமச்சந்திரன் அப்படின்னு மாறிச்சு.
ம். ஒரு எண் கூட லைஃபை மாத்தும்.
ஆமாம், அது ஃபஸ்ட்டு உள்ளது ராமச்சந்திரன் முப்பத்தெட்டு, எம்ஜி ராமச்சந்திரன் நாற்பத்தொன்று, அதில் வெற்றி பெற்றார். அதனால் அதில் வேலை செய்யும். அது சரியாக பயன்படுத்தணும்.
கண்டிப்பா.
நீங்கள் அதை மாற்றி பயன்படுத்தினா கூட உங்களை அது மாற்றி விட்டுரும்.
கண்டிப்பா, கண்டிப்பா.
ஏன்னா எண் கணிதத்தில் எந்த எல்லா லெட்டரும் வந்துட்டு எது எதெல்லாம் யூஸ் பண்ணணும், ஃபஸ்ட் லெட்ரு எது இருக்கணும், முடிக்கும் போது என்ன லெட்ரு, நடுவில் என்ன லெட்ரு, இவ்வளோ கேல்குலேஷன் இருக்குது.
ம்.
பவர் இல்லாமல் நீங்கள் அதை தொடவே முடியாது.
உண்மைங்கய்யா.
அது இப்போ நான் முதல்ல சொன்ன மாதிரி இந்த ரெண்டு ஏழு எட்டை பற்றி சொன்னேன். சரிங்க, அதெல்லாம் இப்போ நான் தெரிஞ்சுக்கிட்டேங்க. நீங்கள் சொன்னதை வச்சு நான் டிவியில் பார்த்துக்கிட்டு தெரிஞ்சுக்கிட்டேன். நான் இப்போ ஜெயிக்கணும், அப்போ என்ன பண்ணுறது? ஏன்னா நான் என்னையே நினச்சிக்கிட்டு இருக்க முடியாது. என் நம்பரில் ட்ராபேக்ஸ் இருக்குது, அதுலேருந்து நான் பைபாஸ் பண்ணுறேன்னாக்கா நம்ம ஃபார்மெட்டை வேறு கரெக்ட் பண்ணிவிட்டு நீங்கள் டெய்லி ப்ராக்டிஸ் மட்டும் பண்ணுங்க.
ஆ. ம். ம்.
பண்ணிங்கனாக்கா அது உங்களை வந்து அதில் சில தேவையில்லை அதெல்லாம் உங்களை வெளியேற்றிடும்.
இப்போ வந்து இந்த நேம் கரெக்ஷன் தான் இந்த தேதியில பிறந்தவங்களுடைய அந்த பெரிய பாதிப்புல இருந்து கொஞ்சம் பாதிப்புகளை குறைக்கக்கூடிய வீரியமாக மாறுமா இங்கயா?
கண்டிப்பாக மாறும், கொஞ்சம்லாம் இல்லை, நல்லாவே மாறும்.
ம். ம்.
அது அவங்க டேட்டினுடைய, அதாவது நான் அந்த டேட் ஆஃப் பர்த்தை பொறுத்து பிரிச்சுக்கிடுவேன். இப்போ ஜாதகத்தில் எப்படி தோஷம்லான்னு சொல்கிறாங்களோ, தோஷங்கிறது எல்லாத்துக்கும் இருக்கும். டேட் ஆஃப் பர்த்தில் பவர்ஃபுல்லான டேட் ஆஃப் பர்த்து, சூப்பரான date of birth, powerless date of birth, காம்ப்ளிகேட்டடான date of birth, controversial, இப்படி ஒரு பதினஞ்சு வகை பிரித்து வச்சுருக்கிறேன். இது என்ன கைண்ட் ஆஃப் டேட் ஆஃப் பர்த்து தெரிஞ்சுக்கிறணும். அதுக்கு தகுந்த மாதிரி பேரை டியூன் பண்ணிடுவேன். டியூன் பண்ணிவிட்டு அவங்க ப்ராக்டிஸ் பண்ண பண்ண விட அது ஜஸ்ட் ஒரு வித்தின் டென் டேஸில் அவங்க வந்துட்டு ஃபீல் பண்ணலாம்.
கண்டிப்பா.
உடம்புக்குள்ளே ரியாக்டே பண்ணோம்.
மாறுதல்கள் நடக்கும்.
நிறைய மாறுதல் பார்க்கலாம், ப்ராக்டிக்கலில் பார்க்கலாம். அவங்களுக்கு என்ன வேணும் அப்படிங்கிறது அவங்களுக்கே தெரியாது. அவங்களுக்கே தெரியாததை அதை கொடுக்கறது தான் நியூமராலஜி, Format numerology.
நியூமராலஜி, நம்மளுடைய Format Numerology. ஏன்னா வந்து இதுவரைக்கும் வந்து எங்கேயுமே சொல்லப்படாத ஒரு ஃபார்மேட் நியூமராலஜியில் இருக்கக்கூடிய ரகசியத்தை எங்களுடைய நேயர்களுக்காக சொல்லியிருக்கீங்க. தொடர்ந்து அடுத்தடுத்த பதிவுகளில் Format Numerology சம்பந்தமா நிறைய கேள்விகள் இருக்கு சார் கேட்கறதுக்கு. தொடர்ந்து பேசலாம் சார். ரொம்ப நன்றி சார்.
வணக்கம்மா.